இறந்த உடலை சுமந்து செல்பவர் யார் என்று தெரிகிறதா? உலகமே உற்று நோக்கும் சவுதி அரேபியாவை ஆண்டு கொண்டிருக்கும் மன்னர் சல்மான் தான் இறந்த உடலை சுமந்து செல்கிறார். நம் நாட்டில் இறந்த உடலை தூக்குவதற்கும் அதனை எரிப்பதற்கும் குறிப்பிட்ட ஜாதியை நியமித்துள்ளோம். அவர்களை கோவிலுக்குள்ளும் அனுமதிப்பதில்லை, நமது வீட்டுக்குள்ளும் அனுமதிப்பதில்லை. இறந்த உடலை தூக்கிச் செல்பவருக்கும் அந்த உடலை அடக்கம் பண்ண உதவுபவருக்கும் மகத்தான நன்மைகள் எழுதப்படுவதாக இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. அந்த நன்மைகளை பெறுவதற்கு மன்னரும் போட்டி போடுகிறார், சாதாரண மக்களும் போட்டி போடுகின்றனர். இந்த காலத்திலும் இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்ற ஏன் ஆர்வமோடு உள்ளீர்கள் என்று இஸ்லாமியர்கள் பார்த்து கேட்பவர்களுக்கு இந்த படமானது பதிலை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு ஹதீஸ் இருக்குங்க. நம்பிக்கையுடனும் மறுமை நன்மையை எதிர்பார்த்தும் இறந்த உடலை பின்தொடர்ந்து சென்று தொழுகை நடத்தி அடக்கம் செய்யும் வரை உடனிருப்பவர் 2 கீராத் நன்மையுடன் திரும்புகிறார். ஒரு கீராத் என்பது உஹது மலையளவு நன்மை. இறந்த உடலை பின்தொடர்ந்து சென்று தொழுகையில் கலந்து கொண்டு அடக்கம் செல்வதற்கு முன் திரும்புபவர் ஒரு கீராத் நன்மையுடன் திரும்புகிறான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா. நூல் புகாரி 47 12 35. இது மாதிரி இறந்த உடலை தூக்கி போனால் அதே போல் அடக்கம் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து ஒரு மறுமையுடைய ஞாபகம் வரும். இறைவன் இது மாதிரி ஒருத்தன் இருக்கிறான், அவன் நம்மளை வந்து கேள்வி கேட்பான், நம்ம தவறு செஞ்சால் அதற்குரிய தண்டனையை கொடுப்பான் அப்படிங்கிற அந்த பயம் வந்து நமக்கு வரும் இல்லையா? அதனால தான் பெரும்பாலான மக்கள் வந்து இஸ்லாம் வந்து கண்டித்து சொல்லுது, இது மாதிரி இறந்தவர்கள் உடலை பின்தொடர்ந்து செல்லுங்கள், அவர்களோட உடலை சுமந்து செல்லுங்கள், அடக்கம் செஞ்சு கடைசி வரைக்கும் இருந்துட்டு அவர்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு இஸ்லாம் வலியுறுத்துது. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, தர்காக்களில் போயிட்டுக்கிட்டு இறந்து போனவர்களை போய் அவங்களே எங்களுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகூர் தர்காவெலாம் கேட்குறத பார்க்குறோம். இது தவறு. இது வந்து இஸ்லாம் வன்மையாக கண்டிக்குது. இது மாதிரி அடக்கஸ்தலங்களில் போயிட்டு அவர்களுடைய நலனுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும். அதை விட்டுட்டு அவர்கள்ட்ட நமக்கு பிரார்த்தனை பண்ணுறதுங்கிறது இஸ்லாம் காட்டாத வழிமுறை. அதனால் இந்த உண்மையை நம்ம வந்து விளங்கிக்கணும் முதல்ல. இதை வந்து மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லணும். அறியாமல் அந்த மக்கள் போய் தர்காக்களில் போய் மகானே எனக்கு அதை கொடுங்க, மகானே எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது உண்மையான இஸ்லாம் தடுத்தது. இறைவன்ட்டு மட்டும்தான் நம்ம கேட்கணும். அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம், நம்முடைய நண்பர்களுக்கும் சொல்லுவோம், நம்முடைய உறவினர்களுக்கும் சொல்லுவோம்.